வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ கண்டென்ட்டில் போகிறதுக்கு முன்னாடி அனைத்து முருக பக்தர்களும் என்னுடைய Tamil kadavul அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அது வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு, என்னோடய முருகரோட அனுபவங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ண அப்போ வந்து இருந்த வீடியோஸ், நான் போட்ட வீடியோஸே வேறு. ஆனால் நான் இப்போ வந்து அதாவது நான் ஸ்டார்ட் பண்ணப்போ தமிழ் பொண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இப்போது வந்துட்டு Tamil kadavul அப்படின்னு வந்து மாற்றிருக்கேன். முருகர் தான் வந்து இதெல்லாம் செய்கிறாரு. ஸோ முருகரோட அனுபவங்களை உங்கள் கூட பகிர்றதுக்கும் எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதுக்கு நீங்கள் ஒரு மோட்டிவேஷ்னலாக ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இன்றைக்கி கண்டென்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்களே. இப்போ வீடியோஸ் போடுறோம், நான் கூட வீடியோஸ் போடுறேன். ஸோ இதில் வந்து என்னென்ன உண்மைகள் இருக்குது, நம்ம வந்து கலியுக கந்தனை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும், தைப்பூசத்துக்கு நம்ம இருக்கிற விரத முறைகளையும், ப்ளஸ் வந்து நான் வந்து தைப்பூச விரதம் இருக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்தேன். அது ஏன், அதுக்கு வந்து முருகர் வந்து நேரடியாகவே ஒரு பதில் கொடுத்தாரு. அந்த பதிலையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து இந்த வீடியோஸில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லோரும் வந்து நேற்றிருந்து 6 நாள் தைப்பூச விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களோட இந்த வீடியோ கண்டென்ட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முருகர் வந்து நம்ம கூட தான் இருக்கார் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பஸ்லேயோ ஆட்டோலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் செஞ்சிட்ருக்கும்போது முருகரோட படம் வந்து உங்கள் கண் முன்னாடி வந்து இருக்கும், காட்சி கொடுப்பார். அப்படி வந்து காட்சி கொடுப்பார். அதே மாதிரி அவருடைய வாசகங்கள்லாம் உங்களுக்கு வந்து முன்னாடி ஆட்டோ முன்னாடி ஆட்டோவுக்கு பின்னாடியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து கண் முன்னாடி வந்து வரும். அடிக்கடி வந்து நீங்கள் முருகரை வந்து ஃபோட்டோ வந்து பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ இப்படியெல்லாம் இருந்தானா முருகர் வந்து நம்ம கூடயே இருக்கார் அப்படின்னு தான் அர்த்தம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னோட ஒரு அனுபவத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு கோவிலுக்கு போகிறாரு. ஸோ கோவிலுக்கு போகிறப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு டைம் வந்துட்டு மாலை போட்ட பிறகு ஒரு தடவை பைக் வந்து ஸ்கிட் ஆகி பைக் மட்டும் விழுந்துடுச்சு. அவர் வந்து ஜம்ப் பண்ணிட்டாரு, ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டார். அப்போது அந்த பைக்கில் இருந்த மிரர் வந்து உடஞ்சிடுச்சு. ஸோ மாலை போட்டுட்டு இந்த மாதிரி உடஞ்சா நம்மளுக்கு எப்படி இருக்கும், மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கும் இப்படி கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு, நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு நாங்களும் வந்து கோவிலுக்கு போய்ட்டு இருமுடியெல்லாம் கட்டிட்டு அப்புறம் ஒரு ஆட்டோவில் ஏறி நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம். ஸோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறப்போ அந்த ஆட்டோ போகுது. அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து திடீர்னு நிப்பாட்டிடுச்சு. அப்போ இந்த ஆட்டோ போய் மோதி அந்த ஆட்டோவோட இருந்த அந்த ஃப்ரண்ட்டு லைட் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ இப்படி வந்து உடஞ்சனால எனக்கு வந்து அந்த ஆட்டோக்குள்ளே இருக்கும்போதே பயங்கர பயம், என்னடா இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்போ வந்து நான் முருகர்கிட்ட நான் வேண்டினேன், முருகா எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, நான் வந்து நல்லபடியாக இருந்து சந்தோஷமாக போனேன்னா எனக்கு வந்து நீ வந்து யாமிருக்க பயமேன் அப்படிங்கிறத எனக்கு என் கண் முன்னாடி வந்து நீ காட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 செகண்ட் கூட இருக்காதுங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரிக்கு மேலே ஃப்ரண்ட்டில் மேலே பெருசாக யாமிருக்க பயமேன். அது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு வாசகம், அதாவது சின்ன சின்னதாக தான் பார்த்துருப்பேன், அவ்வளோ பெரிய வாசகம் நான் பார்த்ததே இல்லை. கரெக்டாக இப்போ முருகர் படம் நம்ம பார்ப்போம், ஆனால் நான் மனசுக்குள்ளே யாமிருக்க பயமேன்னு பார்க்கணும் அப்படி அதை நீ காட்சி எனக்கு கொடுத்துட்டேன்னா நான் வந்து நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு 2 செகண்டில் எனக்கு வந்து அந்த காட்சி கொடுத்தாரு. அது இப்போவும் நினச்சாலும் எனக்கு வந்து புல்லரிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோவிலுக்கு போனோடனே என்னன்னே தெரியாது, எனக்கு அழுகை வந்துடும். முருகர் நம்ம கூட இருந்தாருன்னா நம்ம முருகரை பார்த்தோனையும் முதல்ல நம் கோயிலுக்கு போவோம் வருவோம், சாமியை பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் அவரை நினச்சி இந்த மாதிரி திருப்புகழ் பாடி சஷ்டி பாடி இந்த மாதிரி விரதங்கள்லாம் இருந்து அவரை போய் பார்க்குறப்போ அழுகை வருது, பயங்கரமாக அழுகை வரும். ஸோ இந்த மாதிரியும் நம்மளுக்கு வந்து அவர் வந்து அறிகுறிகள் காட்டுவார். இதெல்லாம் வந்து முருகர் நம்ம கூட இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு பிரசாதம் வருங்க. திருச்செந்தூர்லேருந்து வரும், பழனியிலேருந்து வரும், அவரோட முக்கியமான கோவில்கள்லேருந்து வரும். நான் மாலை போட்டிருந்தேன், இப்போது ரீசெண்டாக தான் மாலை போட்டிருந்தேன். ஸோ மாலை போட்டிருக்கேன் அன்னைக்கு வந்துட்டு நான் போய் சாமி கும்பிட்டுட்டு, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மாலை போடுறேன். ஸோ டக்குன்னு மாலை போட்டு வந்துட்டேன். என் ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணும்ல, நான் எப்பயும் போல் சாமிகிட்ட வந்து மாலையை வச்சு கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டேன். ஸோ ஏதாவது நம்ம கூட மனசுக்குள்ளே என்ன நினைப்போம், ஏதாவது தப்பாக நம்ம இது பண்ணிட்டோமோ அப்படி இப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து வடபழனியிலேருந்து பிரசாதம் எனக்கு வருது. ஸோ இந்த மாதிரி பிரசாதங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வரும், நம்மளை தேடி வரும். நம்ம போகாமையே முருகர் நம்மளை தேடி வருவார். இது ஒரு அறிகுறி.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் வந்து முருகர் முன்னாடி நின்னா பாட்டுகள்லாம் பாடுவேன், திருப்புகழ் பாடுவேன். முதல்லாம் எனக்கு ஷையாக இருக்கும், போய் பாடுறதுக்கெலாம் ஷையாக இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அவரை பார்த்தாலே நல்லா பாடுவேன். ஸோ பாட்டு பாடினா என்ன ஆகும், பூ வந்து கொட்டுவார், பூ வந்து அவர் மேலேருந்து விழுகும். அது மாதிரி நல்ல தரிசனம் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் முருகர் உங்கள் கூட தான் இருக்காருன்னா உங்களுக்கு நல்ல தரிசனம் கொடுப்பாரு. எந்த கோவிலுக்கு போனாலும் உங்களுக்கு ஈஸியாக தரிசனம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து அவர் வந்து உங்கள் கூட இருக்கார் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் தான். நீங்கள் முருகரை வழிபட வழிபட வந்து முருகர் வந்து உங்கள் கூடயே இருக்கிறத நீங்கள் நல்லாவே உணரலாம். சில பேர்த்துக்கு எனக்கு வந்த அறிகுறிகள் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் உங்களோட அனுபவங்கள் வந்து நிறையா இருக்கும், அதை வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏதாவது உங்களோட அனுபவங்களை நான் வீடியோவில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். மற்ற முருக பக்தர்களுக்கும் அது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் உங்களோட அனுபவங்களையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் தைப்பூசம் விரதம் நான் இருக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் இருந்தேன். என்னோடய பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டான். ஸோ ஏஜ் அட்டன் பண்ணினா தீட்டு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டில் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கோவிலுக்கு போகக்கூடாது அந்த மாதிரிலாம் செய்வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ளே ஒரே குழப்பமாக இருந்துச்சு, என்னடா பண்ணுறது, நம்ம வந்து தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கணுமே, எப்படி வந்து முருகரை போய் பார்க்காம இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பெரிய குழப்பம் வந்து என் மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. சரி, அப்படி இருந்தாலும் இங்கே ஃபங்க்ஷன் வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கிஃப்டெல்லாம் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட்டில் வந்து ஒரு கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணால் அதில் வந்து ஆறுபடை முருகரும் ஃபோட்டோ வந்து ஒரு சின்ன பாக்ஸில் அந்த ஆறுபடை முருகர் ப்ளஸ் அவரோட பாதம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தோட முருகன் கிஃப்ட்டு பார்த்தனையும் ஒரே குஷியாயிட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து அந்த கிஃப்ட்டை உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். ஸோ இது வந்து பார்த்தனையும் பாப்பா ஃபங்க்ஷனுக்கு முருகரே வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ளே ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, தைப்பூசம் வர முருகரே வந்துட்டார், நம்மளுக்கு நம்ம தீட்டு வீடுனா எப்படி முருகர் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தைப்பூசம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ வந்து முருகர் வந்து வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அதில் பாருங்களேன், அதில் வந்து அந்த பாதம் வந்து இருக்கும். இந்த கிஃப்ட்டில் முருகரோட பாதம் வந்து இருக்கிற மாதிரியும், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிற அவரோட அந்த மந்திரமும் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. வந்த கிஃப்ட்டில் இந்த கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ உடனே வந்து நான் வந்து எங்கள் மேம்கிட்ட தான் நான் சொல்லிகிட்டே இருந்தேன், தீட்டு அதனால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து கிஃப்ட்டு வந்துச்சு மேம், மறுபடியும் முருகரும் கொடுத்தாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க ஒன்று சொன்னாங்க, நீ தான் தீட்டு வீடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன், ஆனால் ஃபங்க்ஷனுக்கு முருகரே வந்திருக்காரு உன்னோட ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஒரு முருகர் வரல, 6 படையில் இருந்த முருகரும் வந்திருக்காங்க. அவரோட பாதமும் அதில் வந்திருந்தது பார்த்தீங்களா. ஸோ இதுக்கப்புறம் எனக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் நான் தைப்பூச விரதம் இருக்க போகிறேன்னு சொன்னேன். அது இருக்க போகிறேன்னு சொன்னோன்னையும் அந்த மேம் தான் வந்து பாத யாத்திரையாக போகலாம் அப்படின்னு சொல்லி குன்றத்தூர் வரைக்கும் பாத யாத்திரை போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது கூட வந்து முருக உத்தரவு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு நான் வந்து அடுத்து பாத யாத்திரை போக போகிறோம் குன்றத்தூருக்கு தைப்பூசத்தை அன்னைக்கு. தைப்பூசத்தை நினச்சாலே ஒரு தீபாவளி பொங்கல் மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ இருமயில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே.